கும்பகோணம் மேம்பாலம் பழவத்தாங்கட்டளை HP petrol bunk மிக பக்கத்தில் உங்களுக்கு அருமையான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டுக்கு வெளியில் காம்பவுண்ட் சுவர், சேஃப்டி கேட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே வந்துட்டு உங்களுக்கு தென்னை மரம், வாழை மரம்லாம் கொடுத்து உங்களுக்கு அழகாக உங்களுக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஃப்ரண்ட்டில் வந்துட்டு நல்ல ஸ்பேசியஸான இடம் இருக்குங்க. இதாங்க வீட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸு. வீட்டுக்கு மேலே ஷெட்டெல்லாம் போட்டிருக்காங்கங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துடலாம். சைடில் உங்களுக்கு ஊஞ்சல் கட்டி ஆடுற மாதிரி ப்ரொவிஷன்ஸ்லாம் இருக்குங்க. ஃப்ரண்ட்லேயே வந்து மாடி போர்ஷனுக்கு உள்ள படியெல்லாம் இங்கேயே கொடுத்துட்டாங்க. ரெண்டு நிலக்கதவு உள்ள டோரு தாங்க இது. ஹால் போர்ஷனுங்க இது. ஹாலில் நல்லா ஸ்பேசியஸான வென்டிலேஷன் பர்பஸ்க்கு 4 டோர் உள்ள விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. 2 ஃபேன் ஃபெசிலிட்டிஸ் ஹால்லேயே நம்ம போட்டுக்கலாங்க. அதுக்கும் ஹாலுக்கும் லெஃப்ட் சைடில் உங்களுக்கு தாராளமான அழகான ஒரு கிச்சனுங்க. ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியும் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. உள்ளார வாஷ் பேசின் ஃபெசிலிட்டிஸோட விண்டோஸும் ரெண்டு பக்கமும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு உள்ளேயும் ஒரு ஃபேனும் போட்டிருக்க ப்ரொவிஷன்ஸும் இருக்குங்க. ரொம்ப காம்பேக்டான கிச்சனு, ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. ஃப்ரிட்ஜுமே உள்ளே வச்சுக்கலாங்க. இதுக்கு அடுத்தது ஒரு ரூமுங்க. இந்த ரூம் வந்து உங்களுக்கு வென்டிலேஷன் பர்பஸோடு இருக்குங்க. மேலே அப்பர் லாஃப்ட்டு, ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே இதிலே வந்திருக்குங்க. மேலேயும் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி அதில் வந்திருக்கு பாருங்கள். ஃபுல்லாக நல்லா ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி இந்த ரூமில் இருக்குங்க. இது ஒரு ரூமுங்க. இந்த ரூமுக்கு அடுத்து உங்களுக்கு தாராளமான வாஷிங் மிஷின் வச்சுக்கிற ப்ரொவிஷன்ஸ் இதில் இருக்குங்க. 2 பாத்ரூம் இருக்குங்க. ஒன்று வந்து இந்தியன் டாய்லெட் பாத்ரூமு, இன்னொன்று வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் பாத்ரூமுங்க. உள்ளேயே வந்து வாட்டர் ஹீட்டர் ஃபெசிலிட்டி இதிலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். வெளியில் வந்துட்டு உங்களுக்கு தாராளமான ஸ்பேஸும் இருக்குங்க. சைடில் ரெண்டு பக்கமும் வழி இருக்குது. பின்பக்கம் போய் பார்த்துடலாங்க. சைடில் ஒரு 1800 சதுரடியில் ஒரு 9 சதுரம் வீடு கட்டியிருக்காங்க. பின்னாடியும் ஒரு பாத்ரூம் வசதி இருக்குங்க ஃப்ரண்ட்டில். உள்ளாரையும் வந்து இன்டர்னல் டாய்லெட்டு ஃபெசிலிட்டி ஒன்று இருக்குங்க. ஃப்யூச்சரில் நம்ம ப்ரொவிஷன்ஸில் இந்த மாதிரி அடிஷ்னலாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கெஸ்ட்லாம் வந்தால் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா தாராளமான ஸ்பேஸு, தென்னை மரம், வாழை மரம்லாம் போட்டு ரொம்ப அருமையான காம்பேக்டான அழகான வீடு இந்த டவுன் லிமிட் மிக பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. இப்போ மாடி போர்ஷன் போய் பார்த்துடலாங்க. மாடியில் வந்துட்டு ரெண்டு பக்கமும் வழி இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் இது ஒரு வழி, வீட்டு கதவு ஜன்னல்லேருந்து இந்த பக்கமாக இந்த பாருங்கள் இன்னொரு வழியும் இங்கேயே இருக்குது பாருங்கள். மாடியில் வந்துட்டு ஷெட்டு போட்டிருக்காங்கங்க. நல்லா சேஃப்டியான இடம் தாங்க. ஃப்யூச்சரில் நம்ம வீடு கட்டுறதுக்கு ப்ரொவிஷனும் விட்டுருக்காங்கங்க இதில்.
பக்கத்துலலாம் வீடுங்கள்லாம் இருக்குங்க. ரொம்ப சேஃப்டியான இடங்க. பஸ்ஸை விட்டு இறங்கி நடந்தே வந்துடலாங்க. மெயின் ரோட்லேயே ஒரு 50 அடி தூரத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. விருப்பம் உள்ளவங்க இந்த வீட்டை நேரில் வந்து பார்க்கணுன்னா அந்த கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃப்யூச்சரில் வீடு கட்டுறதுக்கு உள்ள மாடியில் வந்து வாட்டர் டேங்க் எல்லாமே இதிலே வந்துடுதுங்க. ஃப்ரண்ட்டு போர்ஷனில் கொஞ்சம் பால்கனியும் விட்டுருக்காங்க. இதில் கும்பகோணம் டவுன் லிமிட் மிக பக்கத்தில் உங்களுக்கு பஸ்ஸு போகிற ரோட்லேருந்து மிக பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. விருப்பம் உள்ளவங்க மட்டும் இந்த கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுபோல் உங்களுடைய வீடும் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சிறந்த முறையில் விற்று தருவாங்க. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தாங்க நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மேலும் தகவல்களுக்கு இந்த கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.